இன்னைக்கு காலை டிஃபனுக்கு நம்ம வீட்டில் கேழ்வரகு களியும் அரைச்சி வச்ச மட்டன் குழம்பு தான் செஞ்சிருந்தேன். நான் எப்படி கேழ்வரகு களி செஞ்சிருந்தேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் 4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு சாம அரிசியை கழுவி அது கூட சேர்த்து உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். அரிசி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் கேழ்வரகு மாவை அப்படியே மேலாப்புல தூவி விட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு மாவு வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மொத்தம் கரண்டியை வச்சு கிண்டும் போது ஈஸியாக இருக்கும்.
எல்லாத்தையும்
எல்லாத்தையும் ஒன்றா கிண்டினதுக்கப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து திரும்பி கிண்டி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அடக்கி வச்சுட்டேன். அதுலேயே மாவு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. நான் உப்பு பத்தல, கொஞ்சமாக உப்புலாம் பார்த்து நல்லா கிண்டி அப்படியே மூடி வச்சு இறக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா தண்ணி தொட்டு நல்லா கையால் உருட்டி எடுத்தோம்னா சூப்பராக ragi Kali வந்துடும். நான் இப்படி தான் செஞ்சிருந்தேன். இந்த மாதிரி அரிசி சேர்த்தும் செய்யும் போது டேஸ்ட்டாக தான் இருக்கும், நமக்கு செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் ஒயிட் அரிசிக்கு பதில் சாம அரிசி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சிறுதானிய அரிசியுமே சேர்த்து செய்யலாம்.
உள்ள.
யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க.